ஒரு அழகான தோட்டத்தில் வண்ணமயில் என்றொரு பூ இருந்தது. அதன் இதழ்கள் வானவில்லின் நிறங்களில் ஜொலித்தன. அதன் நறுமணம் தோட்டத்திற்கே நிறைவு தந்தது. எல்லா பூச்சிகளும் அதன் அழகில் மயங்கின. வண்ணமயில் எல்லோரிடமும் இனிமையாக பேசும். என் தேன் தான் உலகிலேயே சுவையானது என்று அது தேனீக்களை பார்த்து சொல்லும். இளவல் என்ற ஒரு இளம் தேனீ அதன் வார்த்தைகளை முழுமையாக நம்பியது. ஆனால் ஒரு வயதான தேனீ இதை தூரத்திலிருந்து கவனித்த பொழுது, இந்த பூவின் வார்த்தையில் ஏதோ சரியில்லை என்று இளவலை எச்சரித்தது. ஆனால் இளவல் அந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தவில்லை. அது நேராக வண்ணமயிலிடம் சென்றது. வா என் அருமை நண்பனே, உனக்காகவே என் தேனை சேமித்து வைத்திருக்கிறேன் என்று பூ சிரித்தது. இளவல் பூவின் நுனியிலிருந்து தேனை குடித்தது. ஆஹா, என்ன ஒரு அமுதமான சுவை! ஆனால் ஆழமாக உரியும் பொழுது ஒரு கொடிய கசப்பு அதன் நாக்கை சுட்டது. இளவலுக்கு தலை சுற்றியது. அதன் இறக்கைகள் பலவீனமடைந்தன. அது தட்டு தடுமாறி பறக்க முயன்றது. அதை பார்த்து வண்ணமயில் பூ சிரித்தது. அதன் இனிமையான முகம் இப்பொழுது வஞ்சமாக மாறியது. இளவல் கஷ்டப்படுவதை வயதான தேனீ பார்த்ததும் அது வேகமாக வந்து மயங்கிக் கொண்டிருந்த இளவலை தன் முதுகில் தூக்கிக் கொண்டு சென்றது. கூட்டிற்கு வந்ததும் வயதான தேனீ விளக்கியது. வண்ணமயிலின் நுனிநாக்கில் அமுதம் இருந்தது. ஆனால் அதன் அடிநாக்கில், அதாவது அதன் இதயத்தில் நஞ்சு இருந்தது. தோற்றத்தையும் இனிமையான வார்த்தைகளையும் கண்டு ஏமாந்து விடக்கூடாது என்று. குழந்தைகளே, இன்று நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? பளபளப்பதெல்லாம் பொன்னல்ல, இனிப்பதெல்லாம் தேனல்ல என்பதை. அடிநாக்கில் நஞ்சும் நுனிநாக்கில் அமுதமும் கொண்டவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல மனசு கொண்ட நண்பர்களையும் உறவுகளையும் தேர்வு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் குழந்தைகளே.